கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 10-14 வசனம் வரைக்கும் நான் பார்க்கும்போது, அங்கே 2 மனிதர்கள் தேவாலயத்திற்கு ஜெபிக்க செல்கிறார்கள். ஒரு மனிதன் பரிசேயன், ஒரு மனிதன் ஆயக்காரன். அந்த பரிசேயன் அங்கே ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே, நான் வாரத்தில் 2 தரம் உபவாசம் பண்ணுகிறேன், எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறேன், ஆனால் இங்கே பக்கத்தில் நிற்கிற ஆயக்காரனை போல அல்ல என்று சொல்லி அவனை குற்றப்படுத்தி அவன் ஜெபம் பண்ணுகிறான். ஆனால் ஆயக்காரன் தூரத்தில் நின்று மார்பிலே அடித்துக்கொண்டு, பாவியாகி என் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி பாவத்தை அறிக்கையிட்டு அவன் ஜெபம் பண்ணுகிறான். அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் செல்கிறான். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரிலே 2 நண்பர்கள் இருந்தார்கள். ஒரு நண்பன் பேசிக்கொண்டே போகிறான். நாம் இப்பொழுது இங்கே சொற்பொழிவு நடக்கிறது, வா நான் அங்கே போகலாம் என்கிறான். ஆனால் மற்றவனோ அங்கே பக்கத்தில் நிற்கிற விலைமாது வந்து அங்கே அவனை கூப்பிடுகிறாள். உடனே அந்த விலைமாதை நோக்கி அந்த நண்பன் போய்விட்டான். இவன் சொற்பொழிவு நடக்கிற இடத்துக்கு போய்விட்டான். இருவருமாக ஒரே நாளிலே மரிக்கிறார்கள். இந்த ஆன்மீக கூட்டத்துக்கு போனவன் அங்கே நரகத்துக்கு போய்விட்டான். விலைமாது விடத்தில் போனவன் பரலோகத்துக்கு போய்விட்டான். என்னையா இது ஆச்சரியமாக இருக்கிறது கேட்குறீங்களா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே போனவுடன் சாத்தானுடைய தூதர்களை பார்த்து கேட்கிறான் இந்த ஆன்மீகவாதி, நான் எப்படி இங்கே வந்தேன்? நான் பக்தியாயிருந்தேன், பரிசுத்தமாயிருந்தேன், உண்மையாயிருந்தேன், பல சொற்பொழிவு கூட்டங்களுக்கு போனேன், நான் உண்மையாய் வாழ்ந்தேனே, எப்படி இங்கே வந்தேன்? அப்பொழுது சாத்தானுடைய தூதன் சொல்லுகிறான், நீ நல்லதுதான், நீ சொற்பொழிவு கேட்ட இடத்துக்கு போன, ஆனால் உன் சிந்தனையில் நீ பாவம் செஞ்ச. நீ வந்து உன் நண்பன் விலைமாதுகிட்ட போனான் இல்லையா, அப்பொழுது அவனை பார்த்து என்ன நினைச்ச? ஐயோ, என் நண்பன் விலைமாதுகிட்ட போயிருக்கான், அவன் ஜாலியாக இருப்பான், அவன் சந்தோஷமாக இருப்பான், ஐயோ நம்ம அங்கே போகாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி நீ என்ன செஞ்ச? சிந்தனையிலே பாவம் செஞ்ச. ஆனால் விலைமாதுகிட்ட போனானே உன் நண்பன், அவன் என்ன சிந்திச்சான் தெரியுமா? ஐயோ, என் நண்பன் அங்கே சொற்பொழிவு கூட்டத்துக்கு போயிருக்கானே, அவன் பக்தியாக இருப்பான், நீதிமானாக இருப்பான், அவன் உண்மையாய் உத்தமனாய் இருப்பான், ஜீவனுக்கு போகிற வழியை தெரிந்து கொண்டானே என்று சொல்லி அவன் அந்த பாவத்தை செய்யாமல் விலகி வந்து விட்டான். இப்பொழுது நீ இந்த நரகத்தில் இருக்கிற.
அவன் சிந்தனையில பாவம் செய்யாமல் பரலோகத்துக்கு போயிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரோமர் 1:21 சொல்லுகிறது, அங்கே அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமல் சோத்தரியாமல் இருந்து சிந்தனைகளிலே வீணானார்கள். அவர்களுடைய இருதயம் இருளடைந்து போனது. ஆதலால் தேவன் அவர்களை இழிவான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்து விட்டார். இந்த காலை வேளையிலே கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையை நமக்குள்ளே இருக்கட்டும். என்ன கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தை? அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மத்தேயு 16ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே சீசர்கள்ட்ட இயேசு சொல்லுகிறார், நான் எருசலேமுக்கு போய் பிரதான ஆசாரியர்களால், அங்கே வேதப்பாரகர்களாலும், அங்கே ஆசாரியர்களாலும் நான் கொலை உண்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது பேதுரு அவரை அழைத்து கொண்டு போய் கடிந்து கொண்டு, இது உமக்கு நேரிடக்கூடாது என்று ஆண்டவர் பார்த்து சொல்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மனுஷனுக்கேற்றவைகளை சிந்திக்கிறாய், தேவனுக்கேற்றவைகளை சிந்திக்காதபடிக்கு மனுஷனுக்கேற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். ஆம், கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தை என்ன? அவர் சிலுவை சுமந்து நமக்காக பாடுபட்டு இரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை, நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவதற்காக. அதே போலதான் நீங்களும் நானும் மற்றவர்களுக்காக நாம் ஜெபித்து மற்றவர்களை கேட்டுக்கு போகிற வழிக்கு போகாதபடிக்கு ஜீவனுக்கு போகிற வழிக்கு நாம் வழி நடத்தி நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையை பரலோக ராஜ்யத்தை நோக்கியே நாம் பயணிப்போமாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையை ஆண்டவர் இருக்கட்டும். இந்த உலகத்தில் மாம்சத்தை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து, கண்களின் இச்சையை ஜெயித்து நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது. உடைய ரத்தத்தை அவர்கள் மேலே தெளிக்கிறோம். ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.